Vijay மாநாட்டுக்கு ஸ்டாலின் பச்சை கொடி. Vijay கட்சிக்கு அனுமதி அளிக்க பாஜக கிடுக்கிப்பிடி. மாநாடு மேடையிலேயே இருபத்தி ரெண்டு வேட்பாளர்களை அறிவிக்க Vijay முடிவு செய்துள்ளார். விஜய்க்கு முழு ஆதரவு அளித்த ஸ்டாலினின் நடவடிக்கையால் அதிருப்தியில் இருக்கிறார்கள் எடப்பாடியும் சீமானும் அண்ணாமலையும். Vijay மாநாட்டால் தமிழக அரசியலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் முன்னெடுப்பு விஜயிலிருந்து துவங்கப் போகிறதா என்பது குறித்தும், விஜயின் மாநாட்டிற்கு பின்னால் ஸ்டாலின் மற்றும் பாஜக தலைமை போடும் முடிவுகள் என்னவாக இருக்கும் என்பது குறித்து இன்று கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Vijay மாநாட்டுக்கு ஸ்டாலின் பச்சை கொடி. இருபத்தி ரெண்டு வேட்பாளர்களை மாநாட்டு மேடையிலேயே அறிவிக்க Vijay முடிவு செய்துள்ளார். ஸ்டாலினின் இந்த அதிரடி ஆட்டத்தால் கடும் அதிருப்தியும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள் எடப்பாடியும் சீமானும். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி தொடங்கி இளைஞர்கள் மற்றும் பெண்களிடையே தமிழகத்தில் பெரும் செல்வாக்கை பெற்றுள்ள நடிகர் Vijay அடுத்த மாதம் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை vikravandi யில் வெற்றிகரமாக நடத்த முடிவு செய்துள்ளார். இளைஞர்கள் பெண்களிடையே பெரும் செல்வாக்கை பெற்றுள்ள நடிகர் Vijay அடுத்த மாதம் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை vikravandi யில் வெற்றிகரமாக நடத்த முடிவு செய்துள்ளார். இந்த மாநாடு தொடர்பாக தமிழக வெற்றி கழக விவகாரங்கள் பற்றியும் முக்கியமான தகவல்களும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். Vijay தனது முதல் அரசியல் மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளார். இதற்காக மதுரை, திருச்சி, சேலம், ஈரோடு, கோவை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மாநாட்டுக்கான இடம் தேடும் பணி நடைபெற்றது. இறுதியில் விழுப்புரம் மாவட்டம் vikravandi அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வீசாலை என்கின்ற கிராமத்தில் மாநாடு நடத்த இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இது அனைத்துமே விழுப்புரம், vikravandi, வீசாலை, Vijay என அனைத்திலுமே வி வருவதனால் வெற்றி என்பது உறுதி. அதுதான் தமிழக வெற்றி கழகம் என்று கூறுகிறார்கள் விஜயின் ஆதரவாளர்கள். அது மட்டுமல்ல, இந்த இடம் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக மாநாடு நடத்துவதற்காக தேர்வு செய்யப்பட்ட இடம். அப்பொழுது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதனால் அது ஒத்திவைக்கப்பட்டது. அதனால் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருப்பதனால் மாநாடு ஏற்பாடு பணிகளையும் அனைவரும் பார்க்க முடியும். அதோடு ரீச் என்பது தமிழகம் தழுவிய ரீச்சை இந்த விழுப்புரத்தில் கிடைக்கும் என்று Vijay ஆதரவாளர்கள் கருதுகிறார்கள். அதற்காக ஒரு கிலோமீட்டர் தூரத்திலேயே மாநாட்டுக்கு வரும் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யும் பணிகளும் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து விஜயின் உத்தரவின் பேரில் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு நடத்த அனுமதி கோரி டிவிகே பொதுச் செயலாளர் ஆனந்த் விழுப்புரம் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திருமாலிடம் நேற்று மனு அளித்துள்ளார். அதில் டிவிகே மாநாடு நடத்த விழுப்புரம் வீசாலை கிராமத்தில் எண்பத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பை வாடகைக்கு பெற்றுள்ளதாகவும், செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற உள்ள அந்த மாநாட்டிற்கு ஒன்றரை லட்சம் பேர் வருகை தர இருப்பதாகவும் மாநாட்டிற்கான பாதுகாப்பை அளிக்க அனுமதி தரும்படி கோரிக்கை விடுத்துள்ளார். இதேபோல் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மாநாடு நடத்த நிர்வாக அனுமதி கேட்டு டிவிகே சார்பில் அதன் பொதுச் செயலாளர் ஆனந்த் கடிதம் கொடுத்துள்ளார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்த நிலையில் விழுப்புரம் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திருமால், விழுப்புரம் நகர காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ் உள்ளிட்டோர் மாநாடு நடத்த அனுமதி கொடுத்த அந்த வீசாலை பகுதியில் உள்ள எண்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவை அந்த பகுதியை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். உடனடியாக மாநாடு பணிகள் அனைத்தும் டிவிகே பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையிலான குழுவினர் செய்து வருகின்றனர். டிவிகே கட்சியின் கொடி அறிமுகம் செய்த பிறகு இனி டிவிகே நிர்வாகிகள், தொண்டர்கள் அந்த கொடியை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அனைத்து ஊர்களிலும் இனி டிவிகே கொடி மற்றும் கொடி கம்பங்களில் இந்த கொடியை பறக்க விட செய்யும்படி கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவு செய்துள்ளது. டிவிகே மாநாடு அழைப்பு விடுத்து தமிழ்நாடு முழுவதும் சுவர் விளம்பரங்கள் மற்றும் மக்களுக்கு தொந்தரவு இல்லாத வகையில் பிளக்ஸ் பேனர்கள் கட்டவும் கட்சி தலைமை ஆணையிட்டுள்ளது. கோட் பட ரிலீஸின் போது தியேட்டர் முழுவதும் டிவிகே கொடி பறக்க வேண்டும் எனவும் நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல் கிடைத்துள்ளது. டிவிகே முதல் மாநாட்டில் விஜய் மட்டுமே பிரதானமாக இடம்பெறுவார். வேறு எந்த கட்சி தலைவர்களுக்கும் மாநாடு அழைப்பு அழைக்கப்படவில்லை. ஏனென்றால் முன்பு ஒரு தகவல் வந்தது, அண்மை மாநிலத்தில் உள்ள நான்கு முதல்வர்கள் கலந்து கொள்வார்கள் என. ஆனால் அது அனைத்தும் வேண்டாம் எனவும் விஜயை மட்டுமே முன்னிலைப்படுத்தி இந்த மாநாட்டை நடத்தி முடிக்க வேண்டும் என தெளிவான முடிவுகளை அவரது அரசியல் ஆலோசகர்கள் கொடுத்துள்ளதாகவும் அதற்கு விஜயும் இசைவு தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் உறுதியாகி இருக்கிறது. இந்த டிவிகேவின் முதல் மாநாட்டில் தமிழகத்தின் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் சுமார் நான்காயிரம் பேர் அளவிற்கு தொகுதி வாரியாக வருவதற்காக கட்சி நிர்வாகிகளுடன் பேசி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும் சுமார் ஆறு லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்றும் திமுக தலைமை வட்டாரம் கணித்துள்ளது. அதற்கேற்ற வகையில் மாநாடு பணிகள் நடைபெற்று வருகிறது. வருகிறவர்களுக்கு குடிநீர், உணவு மற்ற ஏற்பாடுகள் செய்து கொடுக்கும் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் திராவிட கட்சிகள் நடத்திய மாநாட்டை விட பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டு வருகிறார்கள். அனுமதி கடிதத்தில் ஒன்றரை லட்சம் பேர் என்று குறிப்பிட்டு எப்படி ஐந்து லட்சம் பேர் என்று பார்த்தோமேயானால் ஐந்து லட்சம் பேர் வருவார்கள் என குறி கடிதத்தில் குறிப்பிட்டால் இந்த இடம் போதாது, வேறு இடத்தை தேர்வு செய்யுங்கள் என்று உத்தரவு வந்துவிடும் என்பதனால் எண்ணிக்கை குறைத்து காட்டியுள்ளதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. டிவிகே முதல் மாநாடு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடைபெற உள்ளது. இதுபோல் செப்டம்பர் மாதம் நடுவில் திமுகவின் முப்பெரு விழா சென்னையில் நடைபெற இருக்கிறது. இதனால் சில பகுதிகளில் சுவர் விளம்பரங்கள், பேனர்கள் கட்டுவதில் திமுக டிவிகே கட்சிகளிடையே போட்டி நிலவும் சூழல் உருவாகியுள்ளது. டிவிகே மாநாடு vikravandi அருகே நடைபெற இருப்பதால் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திமுக, அதிமுக, பாமக, விசிக ஆளுமைகள் மாநாடு ஏற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு அளித்து வருவதாக கூறப்படுகிறது. டிவிகே மாநாடு மற்றும் விஜய்க்கு we sentiment ரொம்ப பொருத்தமாக இருப்பதனால், அதாவது விஜய், வெற்றி, வாகை மலர், விழுப்புரம் மாவட்டம் vikravandi மற்றும் வீசாலை என வரிசை கட்டி இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. டிவிகே முதல் மாநாட்டில் மாற்றுக் கட்சியிலிருந்து விஐபிகள், முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இணையும் நிகழ்ச்சியும் முதலில் இருந்தது. ஆனால் அது மாநாட்டின் திசையை மாற்றிவிடும் என்பதனால் இணைப்பு விழா தள்ளி போடப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு பிறகு விஜய் முன்னிலையில் மாற்றுக் கட்சியின் விஐபிகள் டிவிகே கட்சியில் இணையும் நிகழ்ச்சிகள் அந்தந்த பகுதியில் நடைபெறுவதற்கு வாய்ப்புகளாக இருக்கும் என அறியப்படுகிறது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான இருபத்தி ரெண்டு வேட்பாளர்களின் பெயர்களை அதே மேடையில் அறிவித்து மேடையில் வேட்பாளர்களை அறிமுகம் செய்யவும் விஜய் திட்டமிட்டுள்ளார். இருபத்தி ரெண்டு பேரில் பதினோரு ஆண்கள், பதினோரு பெண்கள் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த டிவிகே முதல் மாநாட்டிற்கு சமூக ஊடகங்கள் வாயிலாக தமிழ்நாட்டு மக்களுக்கு விஜய் அழைப்பு விடுக்க உள்ளார். அதற்காக அவர் யாரையும் நேரில் சந்தித்து அழைப்பு விடுக்க போவதில்லை. அதே நேரத்தில் விஜயுடன் நட்பில் இருக்கும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, நாம் தமிழர் கட்சி சீமான், பாமக தலைவர் அன்புமணி, விசிக தலைவர் திருமாவளவன், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, புதுச்சேரி முதல்வர் என் ரங்கசாமி உள்ளிட்டோர் சமூக ஊடகங்கள் வாயிலாக வாழ்த்து தெரிவிப்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிவிகே முதல் மாநாட்டில் விஜய் என்ன பேச போகிறார், என்ன மாதிரியான கொள்கைகளை வெளியிடப் போகிறார், யார் யாரெல்லாம் விஜயின் கொள்கை தலைவர்கள், டிவிகேவின் பாதை தேசிய பாதையா அல்ல திராவிட இயக்க பாதையா இல்லை தமிழ் தேசிய இயக்க பாதையா, தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதையெல்லாம் பதில் சொல்லும் வகையில் விஜயை பேசுவது உறுதியாக இருக்கும் என கணிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டியிடும் கட்சியாக டிவிகே இருக்கும் என்பதையும் தனித்து போட்டிதான் என்பதையும் விஜய் உறுதி செய்வார் எனவும் இதுவரை தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. திரையுலகில் இருந்து அரசியல் உலகத்திற்கு வரும் வரை தாம் சந்தித்த சோதனைகள், சாதனைகளை பட்டியலிடப் போகும் விஜய் சொத்து சேர்க்கவோ கொள்ளையடிக்கவோ அரசியலுக்கு வரவில்லை என்பதை வெளிப்படையாகவும் அறிவிக்க உள்ளார். குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், ஊழல் அரசியல், மக்கள் விரோத அர சாதி மத வெறுப்பு அரசியலை கடுமையாக சாட உள்ளார். மொத்தத்தில் விஜயின் tvk maanaadu பேச்சு அரசியல் களத்தை சூடாக்க உள்ளது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னெடுப்பை விஜயிலிருந்து ஆரம்பிக்கப் போகிறது என்பதும் உறுதியாக தெரிகிறது. விஜயின் அரசியல் மற்றும் தேர்தல் பாதையை பற்றி உளவுத்துறை மற்றும் தனியார் நிறுவனங்கள் ஆய்வறிக்கைகளை அவ்வப்பொழுது பெற்று வரும் ஸ்டாலின் மிகவும் சாணக்கியராக வியூகம் அமைத்து விஜயை திமுகவுக்கு எதிராக திருப்பும் தலைவர்களின் வியூகத்தை அறிந்த ஸ்டாலின் டிவிகே முதல் மாநாடு எங்கு நடத்த முடிவு செய்திருந்தாலும் அதற்கு முறையான அனுமதி மற்றும் பாதுகாப்பு வழங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவுக்கு ஸ்டாலின் செல்லும் முன்பே விஜய் மாநாடு விவகாரத்தில் யாரும் எந்த பிரச்சனைகளும் செய்யக்கூடாது என கண்டிப்பாக உத்தரவு பிறப்பித்து விட்டார். ஸ்டாலின் ஆணையிட்டதனால்தான் டிவிகே சார்பில் மாநாட்டுக்கு பாதுகாப்பு கேட்டு அளித்த சில மணி நேரங்களில் மாநாடு நடத்தும் இடங்களுக்கு விழுப்புரம் மாவட்ட கா கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பார்வையிட்டு சில அறிவுரைகளை வழங்கி அனுமதி கேட்ட உடனே இடத்தை அதிகாரிகள் பார்வையிட்டதன் மூலம் விஜய் மாநாட்டுக்கு ஸ்டாலின் அரசு பச்சை கொடி காட்டியிருப்பதை அறிய முடிகிறது. விஜய் மாநாட்டுக்கு அனுமதி கிடைப்பதில் சிக்கல் வரும், தடை வரும், ஸ்டாலினை கண்டித்து அறிக்கை விடலாம் என்று எதிர்பார்த்து காத்திருந்த சீமான், எடப்பாடி, அண்ணாமலை போன்றோர் இப்பொழுது ஸ்டாலின் நடவடிக்கையால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதே நிலையில் ஸ்டாலின் விஜய்க்கு பச்சை கொடி காட்டியிருந்தாலும் அரசியல் கட்சியாக துவங்குவதற்காக விஜய் தேர்தல் கமிஷனில் கொடுத்த விண்ணப்பம் இன்னும் காத்திருப்பில் இருக்கிறது. பாஜக விஜய்க்கு இன்னும் கிரீன் சிக்னல் கொடுக்கவில்லை. ஆதலால் பாஜக விஜயை பார்த்து அலறிக்கொண்டிருக்கிறது என்பதும் நிஜமாக தெரிகிறது. இதுபோன்ற அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் காண நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.